PuthuvaravuTV பார்வையாளர்களுக்கு வணக்கம். விஜய்க்கு கை கொடுக்குமா காங்கிரஸ்? 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாற்றமோ ஒரு அதிரடி சூழல்களோ உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதிமுகவுக்கு பொறுத்த வரைக்கும் பல சவால்கள் எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கு. அதே போல பாஜகவுக்கும் இது ஒரு சவாலான தேர்தல், சட்டமன்ற தேர்தல், தமிழக சட்டமன்ற தேர்தல். அதே போல பார்த்தீங்கன்னாக்கா விஜய் அவர்கள் முதல் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறார். அவருக்கும் இது ஒரு சவாலான தேர்தல், ஒரு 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 அதாவது ஒரு நெருக்கடியான தேர்தலாக கூட விஜய்க்கு இருக்கும். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் அவருடைய பலத்தை நிரூபிச்சே ஆகணும். அதிமுகவுடைய நிர்வாகிகளோ தொண்டர்களோ சரி, எடப்பாடி பழனிசாமி பக்கம்தான் இருக்கிறார்களா? ஏற்கனவே மூத்த தலைவர்கள் எல்லாம் சில தலைவர்களை வெளியேற்றப்பட்டு வெளியேறி அவர்கள் கட்சிக்கு ஏதாவது ஒரு சரிவு நிலை ஏற்படக்கூடிய ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்குமா? அதையெல்லாம் எப்படி எடப்பாடி பழனிசாமி சரி கட்ட போகிறார் அப்படிங்கிற மிகப்பெரிய சவால்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னாடி நிறைய இருக்கு. அதே போல பாஜக வந்து தமிழகத்துல மிகப்பெரிய அளவுல கால் ஊன்றணும், ஒரு இடத்தை பிடிக்கணும், ஆட்சி பிடிக்கணுங்கிறதுல முனைப்பு அவர்களுக்கு, அது ஒரு அஜெண்டா. விஜய் அவர்களுக்கு முதல் தேர்தல் சட்டமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் தன்னுடைய பலத்தை நிரூபிக்கிறது மட்டுமல்ல, ஆட்சி பிடிக்கணுங்கிறதுல மிகப்பெரிய இலக்கோடு செயல்படுறாங்க. அந்த இலக்கு இந்த முதல் தேர்தலிலேயே சாத்தியமாகுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அவர்கள் மத்தியில இருக்கு. இப்ப பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் போய்கிட்டு இருக்கு. இந்த தேர்தல் முடிவுகள்ல என்டிஏ கூட்டணி முன்னிலையிலையும் இந்தியா கூட்டணி அடுத்து பின்னடைவுலையும் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா தேர்தல் வியூக, அதாவது தேர்தல் கணிப்பாளர், தேர்தல் வியூக வகுப்பாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அவர் என்ன சொன்னார் அப்படின்னாக்கா, வருகிற அதாவது பீகார் சட்டமன்ற தேர்தலில் 25 தொகுதிகளுக்கு மேல் நிதிஷ்குமார் அவர்கள் வெற்றி பெற்று விட்டால் நான் அரசியலிலிருந்து விலகி விடுகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்த அந்த சூழல்ல, இந்த நிலையில இன்றைக்கு நிதிஷ்குமார் அவர்கள் பீகார் சட்டமன்ற தேர்தலில் 80 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று ஒரு முன்னணியில இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இது இந்த இடத்துல ஏன் கோடிட்டு காட்டுறோம் அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் அவர்கள் கூட இந்த சட்டமன்ற தேர்தலில் களத்தை கண்டிருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல பீகார் சட்டமன்ற தேர்தல் என்டிஏ கூட்டணி முன்னிலை இருக்கக்கூடிய, குறிப்பா நிதிஷ்குமார் அவர்கள் அவருடைய பல தொகுதிகளில் பாஜகவோட விட பல தொகுதிகளில் அவர் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். பீகார் சட்டமன்ற தேர்தல் வெற்றி இப்போது கள நிலவரப்படி பாஜக, அதாவது என்டிஏ கூட்டணி முன்னிலையில் இருக்கிறது. இந்த தாக்கம் இந்த பீகாருடைய தேர்தல் இறுதி முடிவுகள் பின்னணியில தமிழகத்திலையும் இது போல ஒரு தேர்தல் இருக்குமா, இல்ல இதற்கு மாற்றாக ஒரு அதிரடி காட்டக்கூடிய ஒரு சூழல் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் இனிவரும் காலங்களில் மிகப்பெரிய அதிரடியும் காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டை இந்தியா பொறுத்த வரைக்கும் எல்லா மாநில தேர்தல்களும் நடக்கின்ற சூழல்ல தமிழ்நாடு தேர்தலுங்கிறது ஒரு விசித்திரமான ஒரு வித்தியாசமான தேர்தலா இருக்கும். எந்த மாநிலத்தையும் ஒப்பிட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தனித்துவமான ஒரு அடையாளமான ஒரு தேர்தலாக தமிழக தேர்தல் காலம் இருக்கும். ஆனா இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலில் அப்படி வழக்கமான தேர்தலாக இருக்காது அப்படிங்கிறதா நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. பீகார் சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணி, பாஜக, நிதிஷ்குமார் அவருடைய கட்சி, இவங்கெல்லாம் ஒரு மெகா கூட்டணியில இப்போ வந்து வெற்றி பெற்று ஒரு முன்னணியில வெற்றி பெற்று ஒரு ஆட்சி பிடிக்கின்ற பட்சத்தில் அவருடைய தாக்கம், பாஜகவுடைய அமித்ஷா, மோடி அவருடைய தாக்கம் வந்து தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே பல முறை நம்ம பல முன்னாடி பேசிய வீடியோக்கள்ல ஒரு விஷயம் சொல்லியிருப்போம். பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு பாஜகவுடைய தேர்தல் வியூகங்கள், தேர்தல் சம்பந்தமான அதிரடி விஷயங்கள் எல்லாம் தமிழகத்துல அதிக அளவுல அவருடைய பலத்தை நிரூபிப்பதற்காக பல வேலைகள் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல இப்ப பீகார் சட்டமன்ற தேர்தல் இன்று தேர்தல் முடிவுகள் போய்கிட்டு இருக்கு. அந்த தேர்தல் முடிவுகள்ல என்டிஏ கூட்டணி அமோகமாக வெற்றி பெற்று ஆட்சி பிடிக்கின்ற பட்சத்தில் அப்படிதான் ஒரு சூழல் முன்னிலையில போய்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் அவருடைய தடம் பதிப்பதற்கான, பாஜக தடம் பதிப்பதற்கான அடுத்த கட்ட அதிரடி வேலையை இங்க செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பக்கம் காங்கிரஸ் விஜய்க்கு கை கொடுப்பார்களா? ஏன்னா காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில நமக்கு எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை, நம்ம ஆட்சியில் அதிகாரம் இனி வந்து வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நமக்கு ஒரு ஆட்சியிலும் பங்கு வேணுங்கிற நிலைப்பாட்டோடு காங்கிரஸ் அடுத்த கட்ட மூவ் பண்றாங்க. இன்னொரு பக்கம் விஜய் கிட்ட கூட காங்கிரஸ் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையில ஈடுபடுவதாக கூட ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. விஜய் அவர்கள் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் அவரை பலத்தை நிரூபிக்கக்கூடிய வகையில் இருக்கணும். ஏன்னா தவெகவுக்கு பெண்கள் வாக்குகள், இளைஞர்களுடைய வாக்குகள், குறிப்பாக முதல் முறை வாக்கு செலுத்தக்கூடிய இளைஞர்களுடைய வாக்குகள் பெரிய அளவுல விஜய்க்கு இருக்கும், தவெகவுக்கு இருக்கும்னு ஒரு கருத்து கணிப்பு இருக்கு. இப்போது பொறுத்த வரைக்கும் எந்த தேர்தலையும், அதாவது சட்டமன்ற தேர்தலை இதுவரைக்கும் எந்த தேர்தலையும் சந்திக்காத தவெக முதல் முறை சந்திக்கிறாங்க. இந்த தேர்தலில் ஒரு வாக்கு சதவீதம் எவ்வளவு இருக்குங்கிறது தேர்தலை பதிவாகக்கூடிய வாக்குகள் பொறுத்து தான், இறுதி பட்டியலை பொறுத்து தான் நம்ம அதை சொல்ல முடியும். ஏன்னா இவ்வளவு இளைஞர்கள் வாக்கு, பெண்கள் வாக்கு இருக்குன்னு நம்ம கணிக்கலாம். ஆனால் அது முடிவுங்கிறது அந்த இறுதியான வாக்குப்பதிவு நடந்த பிறகுதான் நமக்கு அது தெளிவாக தெரிய வரும். அப்பதான் தவெகவுக்கு எத்தனை சதவீதம் வாக்குகள் பதிவாகி இருக்கிறது, தவெகவுக்கு எவ்வளவு மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, குறிப்பா விஜய் அவர்களை எவ்வளவு பேர் நம்புறாங்க, இதுல பெண்கள் எவ்வளவு பேர், இளைஞர்கள் எத்தனை பேர், முதல் முறை வாக்கு செலுத்துகிறவர்கள் தவெக விஜய் அவர்களை எவ்வளவு பேர் விரும்புகிறார்கள், அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள் என்கிறது இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் தெள்ள தெளிவாக காட்டும். அதே போல விஜயுடன் கூட்டணி வைப்பதற்கு பல கட்சிகள் தீவிரம் காட்டுறாங்க. தீவிரமா யாரு? காங்கிரஸ் இப்ப ட்ரை பண்றாங்க. ஒரு பக்கம் அதிமுக பாஜக முயற்சி பண்றாங்க. அதிமுக எடப்பாடி பழனிசாமி, பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் அவர் வந்து ஒரு கணிசமான இடங்களை வெற்றி பெற்று இந்த கூட்டணியை, அதாவது பாஜக அதிமுக கூட்டணியை வெற்றி பெறக்கூடிய வகையில அவருடைய செயல்பாடுகள் இருந்தால் மட்டும்தான் தமிழகத்துல அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வரவேற்பு இருக்கும். இல்ல அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவு, இல்ல ஒரு வேளை அதிமுக பாஜக ஒருவேளை சட்டமன்ற வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் தோல்வி இருக்கின்ற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி அடுத்து வரக்கூடிய தேர்தல்களில் மிகப்பெரிய ஒரு சிக்கலை சந்திப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதா நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. அதனாலதான் இப்ப எடப்பாடி பழனிசாமி இப்போ பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை எடப்பாடி பழனிசாமி அதிமுக மூத்த நிர்வாகிகளை கவனிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா பல கட்சிகளும் இப்போ ஒரு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல மாநிலங்களும் கவனித்துக் கொண்டுதான் இருப்பாங்க. குறிப்பா தமிழ்நாடு அடுத்த இன்னும் சில மாதங்கள் 6 மாத காலத்துல 2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கின்ற தமிழ்நாட்டில் வர இருக்கின்ற இந்த சூழல்ல அனைத்து கட்சி தலைவர்களும் பீகார் சட்டமன்ற தேர்தலுடைய தேர்தல் முடிவுகளை உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். ஏன்னா அமித்ஷாவும் மோடி அவர்களுடைய திட்டம் இங்க தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக கூட்டணி இன்னும் விஜய் அவர்களுடைய விஜய் தவெக கட்சியையும் தேமுதிக பாமக உள்ளிட்ட பல கட்சிகளையும் ஒன்றிணைத்து ஒரு மெகா கூட்டணி அமைக்கின்ற ஒரு சூழலை உருவாக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அடுத்து வரக்கூடிய டிசம்பர் 15க்கு மேல் நீங்க ஒரு மெகா கூட்டணி அமைப்பதற்கு, கூட்டணியில மாற்றம் ஏற்படுவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்புகளை எப்படி வந்து பாஜகவும் சரி அதிமுகவும் சரி பயன்படுத்த போறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு அவர்களை ஏற்க போகிறார்கள், விஜய் அவர்கள் தனித்து நின்றால் அவர்கள் கிடைக்கக்கூடிய வாக்குகளுடைய பலம், அந்த வீரியம், அந்த செல்வாக்கு தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளோ, அல்லது விஜய்க்கு இப்ப கூடக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்துல மக்களை சந்திக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிகள்ல அவர்கள் நடத்தக்கூடிய அந்த கூட்ட நிகழ்வுகள்ல வரக்கூடிய மக்களை பொறுத்து விஜய்க்கு இவ்வளவு தர சதவீத வாக்குகள் இருக்குதுன்னு நம்ம இப்பயே கணித்து விட முடியாது. வரக்கூடியவர்கள் அத்தனை பேரும் ரசிகர்களாக இருந்தவர்கள் தொண்டர்களாக மாறி நிர்வாகிகளாக மாறி அவர்கள் எல்லாம் 100க்கு 100 வாக்கு செலுத்துவார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் பல கேள்விகளையும் ஏற்படுத்தி இருக்கு. விஜயனுடைய கணக்கு என்ன, அவர் கூட இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட நிர்மல்குமார் உள்ளிட்ட பல மூத்த தலைவர்கள், மூத்த நிர்வாகிகள் எல்லாம் விஜய்க்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்குறாங்க. தலைவா, நம்ம இந்த தேர்தல் நிச்சயமா வெற்றி பெற்றுவோம், இந்த தேர்தல் நமக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் அடையாளம் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. அடையாளம் அங்கீகாரம் கிடைக்கும், ஆனா ஆட்சியில பிடிக்க முடியும், ஆட்சி பிடிக்க முடியுமாங்கிறதுல மிகப்பெரிய கேள்வி. அப்ப இந்த முதல் தேர்தலில் 2026 சட்டமன்ற தேர்தலிலேயே விஜய்க்கு கூடுகின்ற கூட்டங்கள்ல வரக்கூடிய மக்கள், பெண்கள், இளைஞர்கள், இதை வைத்து விஜய் அவர்கள் வெற்றி பெற்று ஆட்சி பிடித்து விடுவார் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஆனா அங்கு இன்னொரு கருத்தும் நிலவுகிறது. எம்ஜிஆர் அவர்களுக்கு கூடிய கூட்டம் விட எம்ஜிஆர் அவர்கள் ஒரு மாசான தலைவர், மக்களுடைய தலைவர், அவருக்கு கூடிய கூட்டம் வந்து மிகப்பெரிய அலாதியானது. அப்படிப்பட்ட கூட்டம் வந்து எம்ஜிஆருக்கு கூட்டம் கூடிய கூட்டத்தை விட விஜய் அவர்களுக்கு அதிகப்படியான கூட்டங்கள் வருது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இப்போ ஒரு ட்ரெண்டா போய்கிட்டு இருக்கு. அது உண்மையாக இருக்கின்ற பட்சத்தில், விஜய்க்கு அப்படிப்பட்ட செல்வாக்கு இருக்கின்ற பட்சத்தில் 2026ல விஜய் அவர்களுக்கு செல்வாக்கு இருக்கும். ஆனால் அது ஆட்சி மாற்றத்திற்கு விஜய் தவெக கட்சி வெற்றி பெற்று ஆட்சி பிடிக்கின்ற அளவுல இருக்குமாங்கிறது தான் ஒரு கேள்வி இருக்கு. அப்ப என்ன நிலைப்பாடு விஜய் அவர்கள் எடுக்க போகிறார்? தனித்து நின்று சில தொகுதிகள்ல பல தொகுதிகளில் மட்டும் சட்டமன்ற உறுப்பினர்களாக கொண்டு வருவதற்கு மட்டும்தான் முயற்சி பண்ண போறாரா, இல்ல இந்த தேர்தல் தனியா நின்றுட்டு அடுத்த தேர்தலை நம்ம ஒரு மிகப்பெரிய பலத்தை காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ண போறாரா, இல்ல இந்த தேர்தலிலேயே அதிமுக பாஜகவுடன் கூட்டணியில் இணைந்து முதல்வர் துணை முதல்வர்ங்கிற கேட்டகரியில போயிடலாமா அப்படிங்கிற ஒரு ஆலோசனையிலும் விஜய் அவர்கள் தீவிரமாக இருக்கிறாரு. இந்த இடைப்பட்ட நேரத்துல தான் காங்கிரசும் விஜயுடன் கைகோர்க்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தும் வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழல்ல இன்றைக்கு பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகளில் என்டிஏ கூட்டணி அமோக வெற்றி பெற்று ஆட்சி பிடிக்கின்ற பட்சத்தில் அந்த தாக்கம் தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்றத்துல பிரதிபலிக்குமா, எதிரொலிக்குமா அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா பாஜக வந்து நேரடியாக களத்துல இது வரைக்கும் எந்த தேர்தலையும் இப்படி ஒரு களம் கண்டுட்டு இருக்க மாட்டாங்க. இந்த தேர்தலில் அதிரடியான களத்துல இறங்குவதற்கு பாஜக திட்டமிடுறாங்க. அதற்குத்தான் ஒரு படி மேல போய் அண்ணாமலை அவர்களை இந்த 2026 தேர்தல் பிரச்சாரத்திலும் சரி, ஒரு மாநில தலைவராக இல்லைன்னா கூட தற்போது மாநில தலைவராக அண்ணாமலை இல்லை, நயினார் நாகேந்திரன் இருக்கிறார். இருந்தாலும் கூட அண்ணாமலை நேரடி களத்துல தமிழ்நாடு அரசியல் களத்துல தேர்தல் களத்துல இறக்கி அவரை வேலை செய்ய வைப்பதற்கும் அதிரடியான அவருடைய செயல்பாடுகள் மக்கள் மத்தியில வாக்குகளை பெறுகின்ற வகையில அண்ணாவுடைய ஒரு நேரடிய ஈடுபாடு வந்து தேர்தலில் இருக்க வைக்கணுங்கிறது பாஜக தலைமை வந்து பெரிய அளவுல பிளான் போடுறாங்க. இதெல்லாம் பார்க்கின்ற போது எடப்பாடி பழனிசாமிக்கு இது சாதகமாக இருக்குமா, நெருக்கடியை கொடுக்குமா? எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த தேர்தலுங்கிறது 2026 சட்டமன்ற தேர்தலுங்கிறது ரொம்ப முக்கியமானது. இதுல அவர் தோல்வியுற்றா பெரிய சிக்கல், வெற்றி பெற்றால் அடுத்தடுத்த அரசியல்ல வளர்ச்சி. இப்படி ஒரு டார்கெட் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. பாஜகவுக்கு இந்த தேர்தல் வெற்றி பெற்றாலும் ஆட்சி பிடித்தே ஆகும் தமிழ்நாட்டுலங்கிறது அவங்களுடைய அஜெண்டா. விஜய் அவர்கள் நமக்கு ஒரு இடம் இங்கே உண்டு, நமக்கு ஒரு மிகப்பெரிய களம் உண்டு அப்படின்னு அவர் நம்பி களத்துல இறங்கி இருக்கிறாரு. அவருக்கும் பல சவால்கள் நிறைந்திருக்கிறது. இப்படி ஒரு முக்கோண வடிவில இவருடைய அரசியல் நகர்வுகள் இருக்கு. திமுக பலமான கூட்டணியில் இருக்கிறாங்க. இரண்டாவது முறை மீண்டும் ஆட்சி பிடிக்கணும், மூன்றாவது முறை ஆட்சி பிடிக்கணுங்கிற அந்த முனைப்போட திமுக பலத்தோட நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அவர்கள் சவால் என்னன்னா ஆட்சி மீண்டும் பிடிக்கணுங்கிறதா திமுகவுடைய சவால். இப்படி தமிழ்நாட்டு அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பு இருக்கும். எந்த கூட்டணி வெற்றி பெற போகிறதுங்கிறது மக்கள் கையில தான் இருக்கு. மக்கள் தீர்ப்புங்கிறது யாராலையும் கணித்து விட முடியாது. அது வந்து அவர்களுடைய வாக்குகள் யாருக்காக போக போகிறதோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும். நம்ம ஆயிரம் கருத்துக்கள் சொல்லலாம், ஆனால் மக்கள் நினைத்தால் மாற்றங்கள் பெரிய அளவில் உருவாக்குவாங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.